எல்லாருக்கும் வணக்கங்க. நீங்க நேரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா? அப்ப இந்த பதிவு உங்களுக்கான பதிவு தான். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேரு இந்த வார்த்தையை சொல்லி நம்ம கேட்கிறோம். பொதுவா ஒரு 12 மணி நேர பயணம் இன்னைக்கு ஒரு 4 மணி நேரமா சுருங்கிடுச்சு. ஏன்னா, அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருச்சு. ஆனாலும் சொல்றான் மனுஷன், நமக்கு நேரம் இல்ல, எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு. 12 பேர் கொண்ட குடும்பம் கூட்டு குடும்பமா இருந்தது. இன்னைக்கு 2 பேரு. ஆனாலும் அவன் சொல்றான், எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு. ஒரு காலத்துல 4 வாரம் ஆன ஒரு செய்தி இன்னைக்கு நொடி பொழுதுல நம்ம கையில வந்து சேருது. அவன் சொல்றான், நம்மளுக்கு நேரம் இல்ல அப்படின்னு. ஒரு காலத்துல தொலை தூரத்துல இருக்கக்கூடிய தன்னோட நெருங்கின சொந்தங்கள பார்க்கறதுக்கு ஒரு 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 ஆண்டு காலம் புடிச்சது. இப்போ நொடி பொழுதுல நம்ம பார்க்க முடியும். ஆனாலும் அவன் சொல்றான், நம்மளுக்கு நேரம் இல்ல அப்படின்னு. ஒரு காலத்துல மணிக்கணக்குல போய் வங்கி வரிசையில நின்னு அந்த பரிவர்த்தனைய முடிச்சுட்டு வர்றதுக்கு அவ்வளோ நேரம் எடுத்தது. ஆனா இன்னைக்கு உங்க மொபைல் ஃபோன்லயே நம்ம அந்த பரிவர்த்தனைய முடிச்சுக்க முடியும். ஆனாலும் அவன் சொல்றான், எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு. ஒரு வாரம் எடுத்த மருத்துவ பரிசோதனைகள் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சில மணி நேரத்துல நம்ம கைக்கு வந்துருது. ஆனாலும் அவன் சொல்றான், தனக்கு நேரம் இல்லை அப்படின்னு. ஆக்டிவால போகும்போது ஒரு கைய பைக்லயும், இன்னொரு கைய செல்போன்லயும் வச்சு பேசிட்டு போறான். அவன் நிறுத்தி பேசுறதுக்கு அவனுக்கு நேரம் இல்ல. கார் ஓட்டும்போது ஒரு கைய ஸ்டேரிங்லயும், மறு கைய WhatsAppலயும் வச்சுக்கிட்டு அவன் சொல்றான், எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு. போக்குவரத்து நெரிசல் ஏற்படும்போது, டிராஃபிக்ல நிக்கும்போது, புதுசா ஒரு ரூட்ட கண்டுபிடிச்சு அந்த டிராஃபிக் சிக்னல பைபாஸ் பண்ணி போறாரு. அவர் சொல்றாரு, எனக்கு நேரம் இல்ல அப்படின்னு. தனியாக இருக்கும்போது நிதானமா இருக்கிறான். ஆனா மத்தவங்க முன்னிலையில அமைதியற்றவராக மாறுகிறார். அவருக்கு நேரம் இல்லை. புத்தகங்களை படிக்க நேரமில்லை, பெற்றோர்கள் அழைக்க நேரமில்லை, ஒரு நண்பரை சந்திக்க நேரமில்லை, இயற்கையை ரசிக்க நேரமில்லை. ஆனால் அவருக்கு IPL, Netflix, பயனற்ற ரீல்ஸ்களுக்கான நேரம் ரொம்ப இருக்குது. அரசியல் விவாதங்களுக்கான நேரம் நிறைய இருக்குது. ஆனால் தனக்கென நேரம் இல்லை. உலகம் எளிமையாக, வேகமாக தொழில்நுட்பம் நெருங்கி வந்தது. தூரங்க மறைஞ்சிருச்சு, வசதிகள் அதிகரிச்சிருச்சு, வாய்ப்புகள் வளர்ந்தது. ஆனாலும் சொல்றான் மனுஷன், எனக்கு நேரம் இல்லை அப்படின்னு. அப்ப என்னன்னா, இதை விட்டு விலகி போயிட்டே இருக்கிறான். அமைதியாக உட்கார, தன்னுடன் பேச, தன்னை புரிந்து கொள்ள, அல்லது சில தூய தருணங்களுக்கு சிரிக்க அவனுக்கு நேரம் இல்லைன்னு சொல்றான். பின்னர் ஒரு நாள் நேரமே நழுவி போயிருச்சு. அவன் இறுதி தருணத்தில் அவன் உணர்கிறார், நேரம் இருந்தது, ஆனால் நேரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே என்னோட வாழ்க்கையை நான் கழிச்சிட்டேன். எனவே ஒண்ணு முடிவு செய்யுங்க, உங்களுக்காக சிறிது நேரம் ஒதுக்குங்க. அப்போ உறவுகளுக்கு நேரம் கொடுங்கள். உங்கள் இதயத்திற்கு, உங்கள் அமைதிக்காக, வாழ்க்கையின் சாராம்சத்திற்காக சிறிது வாழுங்கள். ஏனென்றால் எந்த நேரமும் உண்மை அல்ல, அது வெறும் பழக்கம். அது மாற வேண்டும். நன்றி, வணக்கம்.